Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பிள்ளையார் சிலை. இது வந்து புதுசு புதுசு தாங்க, இப்போ உள்ள ரீசெண்ட் டைமில் உள்ளது தான். சைஸ் வந்து நல்லா உங்களுக்கு பதினோரு இன்ச்சு ஹைட்டு இருக்கக்கூடியது, பதினோரு ஒரு அடிக்கிட்ட இருக்கக்கூடியது. அகலம் பார்த்தோம்னா எட்டு இன்ச்சு வரக்கூடியது. நல்ல வித்தியாசமான ஒரு பிள்ளையார் சிலை. உங்களுக்கு நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அமைப்பு. அந்த சிலை இந்த இந்த சிலையை பார்த்தோன்னே பிடிச்சி போய் எடுத்துகிட்டு வர்றது தான் எடுத்துகிட்டு வந்தது தான் நான். அந்த அமைப்பு எல்லாமே தெளிவாக இருந்தது. மேலே இருக்க திருவாச்சி, அதில் இருக்க யாழி, பிள்ளையாரோட அந்த தாளம், பஞ்சதாளம், ஹஸ்தம் எல்லாமே வந்து அவ்வளோ கரெக்டாக தி திருத்தமாக இருந்தது. எல்லாமே திருத்தமாக இருக்கிறதுனால எனக்கு பிடிச்சி போய் எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டு சைடும் அழகாக மயில் எல்லாமே ஒவ்வொரு ஒரு அம்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அம்சத்தோடு இருந்ததுனால பார்க்கவுமே எனக்கு பிடிச்சி போயிடுச்சு. புதுசாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இந்த பீஸ் வந்து நல்லா பின்னாடி பார்த்தோம்னா ஒரு ஹூக் எப்படி இருக்குது, நல்லா அதில் வந்து நம்ம மாட்டி விட்டுக்கிற மாதிரி. இது வந்து நல் நம்ம ஒரு ஆணியில் மாட்டி வச்சுக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். நம்ம கோயில் ரூமுக்கு மேலேயோ, அப்படி சாமி ரூமுக்கு மேலேயோ, அப்படி இல்லைன்னா நிலவாசப்படிக்கு மேலேயோ மாட்டி வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயிட் வந்து ரெண்டே முக்கால் கிலோ இருக்கக்கூடியது, நல்ல ஹெவி வெயிட்டு. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ஏழாயிரத்தி எண்ணூறுபா, செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. எல்லாமே ஃபினிஷிங்கும் அதே மாதிரி பார்த்தோம்னா கோல்டில் வளையலுக்குலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் நல்லா அவ்வளோ ஒரு எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏழாயிரத்தி எண்ணூறுபாங்க, செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது பித்தளை பேசன் தான். ரெண்டு பேசனு, ஒன்று வந்து சின்ன ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, இன்னொன்று வந்து அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டு சைஸு, ரெண்டுமே சின்ன சின்ன பேசன் தான். ரெண்டும் வந்து சேர்த்து தான் விலைக்கு கொடுக்குறேன். ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க, ரெண்டும் சேர்த்து. இப்போ சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். அடுத்தா பார்க்குறது மரத்தில் உள்ள ஒரு மூடி தான். இது தேக்கு மர மூடி மாதிரி இருக்குது. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. இப்போ அடுத்ததாக பார்க்குறது இது வந்து புருசு மரத்தில் உள்ள மூடி. இது எவ்வளோ ஒரு அட்ராக்டிவான ஒரு கலர் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே சைஸ் வந்து ஆறு இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. நிறைய பேர் மூடி விருப்பப்பட்டு கேட்குறீங்க. நம்ம மல்டிபர்பஸாக அவங்கவுங்க சொந்த தேவைக்கு தக்கன யூஸ் பண்ணிக்கிறது வேண்டியதுதான். இது வந்து கரெக்டாக ஆறு இன்ச்சு சைஸ் இருக்குது. இந்த ரெண்டு மூடியும் சேர்ந்து ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒரே பீஸில் அவ்வளோ ஒரு அழகாக செஞ்சுருக்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஜப்பான் பொம்மை தான். இது வந்து உங்களுக்கு ஒரு பொம்மை வந்து கேட்டு பூனை, இன்னொன்று வந்து மான் மாதிரி இருக்கக்கூடியது. இது ரெண்டுமே வெளிநாட்டு பீங்கானில் உள்ளது. இப்போ இங்கே நிறைய பீங்கான் வந்தாலும் இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அங்கேருந்து வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்தது. எண்பது நூறு வருஷம் பழமையானது இதெல்லாமே.
அந்த ஆன்டிக் கடைகளில் இருக்கிறவங்களுக்கு அதோட குவாலிட்டி தெரியும், அதை வச்சே சொல்லிடுவாங்க. இந்த ரெண்டு பீஸும் சேர்ந்து ஆயிரத்தி நானூறுரூபா, தௌசண்ட் டூ ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். ஒன்று வந்து ஒரு பூனை வந்து ஒரு மூணு இன்ச்சு ஹைட் உள்ளது, மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது மான் வந்து ஒரு இன்ச்சு தான் சைஸ் இருக்கும், குறுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு அந்த மாதிரி வரும். ரெண்டும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன், ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். கொலு கொலு நேரங்களில் பயன்படுத்திக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்குறது இதுவும் வெள் அந்த காலத்தில் உள்ள ஒரு வின்டேஜ் க்ரீன் கிளாஸில் உள்ள ஒரு ஜூஸரு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருந்து இருந்தது. வித்தியாசமான பீஸுங்கும் போது நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான். சைஸ் வந்து ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது. இது வந்து ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு மரத்தில் உள்ள ஒரு சேவல் தான். நல்ல வித்தியாசமான ஒரு சேவல், டெக்கரேட்டிவ் பீஸாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிராய்லர் கடைகள் எல்லாம் ஒரு வைக்கலாம். ஒவ்வொருத்தவருக்கும் ஒவ்வொரு விதமான பர்பஸ் இருக்கும். கொலுபு கொலு பொம்மையில் வைக்கலாம், மல்டி பர்பஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு குழந்தைங்களே கூட ஒரு கயிறு கட்டி இது இழுத்துட்டு போகிற மாதிரி விளையாடலாம். ஏன்னா நாலு சைடும் உங்களுக்கு வீல் இருக்கக்கூடியது. அந்த ஹெட்டு மட்டும் தனியாக நம்ம ஆட்டி விட்டா ஆடுற மாதிரியும் இருக்கும். வித்தியாசமாக அந்த காலத்தில் எப்படி ஒரு யோசனை பண்ணி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதுதான். இதுவும் இப்போ உள்ள பீஸ் கிடையாது, பழமையாக அந்த காலத்தில் உள்ள பீஸு. சைஸ் வந்து உங்களுக்கு ஹைட் வந்து எட்டு இன்ச்சு ஹைட் இருக்குது உயரம் பார்த்தோம்னா. அகலம் வந்து ஆறு இன்ச்சு. நல்லா க கண்டிஷன் நல்லா இருக்குது ஓடக்கூடியதில். எட் எட்டு இன்ச்சு ஹைட்டு, ஆறு இன்ச்சு அகலம். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு. அந்த மரம் சேவல் வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்கறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். இது நம்ம மாவு தைய ம இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறதுக்கோ இல்லை பரிமாறுறதுக்கோ யூஸ் பண்ணுற மாதிரியான டைனிங் டேபிள் செட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல டார்க் ப்ளூ கலர், பார்க்க வந்து இதில் வந்து பிளாக் மாதிரி தெரிஞ்சாலுமே நல்ல டார்க் ப்ளூ இது. பிளாக்கிஷாக இருக்க இருக்கிற அளவுக்கு டார்க்காக இருக்கக்கூடிய ஒரு ப்ளூ வந்து இது வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. ஃபைவ் அஞ்சரை இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது, ஆறு இன்ச்சு உயரம், ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு கப்பு தான். இந்த கப்பு நான் வாங்கிட்டு வந்தது காரணமே இந்த பூ டிசைன் தான். பூ டிசைனுக்காக வாங்கிட்டு வந்தேன். நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கக்கூடிய கப்பு இது. இது வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேங்க. நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கண்டிஷனில் இருக்கவும் அந்த பூ டிசைன் இருக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்குல இருக்கக்கூடிய வித்தியாசமான ஒரு பீஸ் தான். அந்த ஸ்ப்ரிங் ரோல்லாம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வச்சுக்கிறதுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமான பீஸ். இந்த மாதிரி பீஸ் அதிகம் கிடைக்காது. இது வந்து டோரியா மங்குன்னு சொல்லுவாங்க. இங்கே கடைகளில் வந்து ஆன்டிக் ஷா ஷாப்பில் இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கும். இந்த வரி வரியாக வரும்பு வரும்பாக இருக்கிறத வந்து கொஞ்சம் வித்தியாசமான மங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் காசு கூட, விலை நார்மல் மங்கை விட கொஞ்சம் விலை கூட சொல்லி தான் விற்பாங்க அங்கேயே. யூஸ்வலாக அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கஸ்டமர் வாங்குறது அப்படிங்கிறத விட ஆன்டிக் கடைகளுக்கே ஒரு கடைக்கு இன்னொரு கடை இல்லை வாங்கி விற்கிறவங்களே அதை வந்து இந்த மாதிரியான பொருட்களை வாங்கிடுவாங்க. அது அவங்களுக்கு வந்து அதோட த இது தெரியும். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபா விலை, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. சைஸ் வந்து ஏழு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு அகலம் உள்ளது, மூணு இன்ச்சு குறுக்கு உள்ளது.
குறுக்கு வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான், மூணு இன்ச்சு தானே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து டெக்கரேட்டிவ் பீஸு, அந்த காலத்து ஆன்டிக் பீஸ் அப்படிங்கிறதுல ஒரு சோப் பீஸாகவே வச்சுப்பாங்க. ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடையில் அதை வாங்கி சோப் பீஸாகவே வச்சுப்பாங்க. சேகரிக்கிறவங்க, ஆன்டிக் கலெக்ஷன் சேகரிக்கிறவங்களுக்கு தான் செட் ஆகும். அடுத்ததாக பார்க்குறதும் அதே மாதிரி தான். இதுவும் வந்து ஒரு கெட்டில் தான். பட் இது கெட்டிலில் ஜட்ஜ் பிராண்டுன்னு சொல்கிறது. இங்கிலீஷ் இதுலேயே போட்டிருக்கோம், ஜட்ஜ் பிராண்ட் இங்கிலீஷ் அப்படின்னு போட்டிருக்கோம். இது வந்து இங்கிலாண்டு மேக்குது, பிராண்டட் ஐட்டம். இந்த கருப்பு மங்கு வரும் இல்லைங்களா, அது அதோட அதோட சேர்ந்தது இது. இதுக்கெல்லாம் ஏஜ் இருக்குது, ஏஜுக்கான ப்ரூஃபும் இருக்குங்கிற மாதிரி. அதனாலேயே இதுக்கு மார்க்கெட்டில் வந்து ஒரு ரேட்டு கூட, பஜார்லேயே ரேட்டு கூட, விற்காட்டியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்கவுங்க அந்த கடையிலேயே தான் வச்சுப்பாங்க, அப்படி அப்படியே மாற்றி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான். இது வந்து மூவாயிரத்தி எண்ணூறுவாங்க, த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, ஒன்னே கால் லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. ஏன்னா நம்ம விவரம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். மங்கள சா நார்மலாக இருக்கிறதும் இருக்குது, ஹெவியாக விலை கூட உள்ளதும் இருக்குது, வித்தியாசமானதுகளும் இருக்குது. ஒன்று ஒன்று நம்ம விவரம் சொல்லுவோம் அப்படின்ட்டு சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தலையில் உள்ள ஒரு சொம்பு தான். இது முழுக்கவே வெள்ளைப்பித்தலையிலே உள்ள சொம்பு. இதுக்கு வந்து கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு வெள்ளைப்பித்தலை டம்ளர் பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. இது வந்து பித்தளை டம்ளரு, அதில் வந்து வெள்ளி கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. அந்தந்த சில இடத்துல மட்டும் வெள்ளி கோட்டிங் போயிருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து வெள்ளி வெள்ளி டம்ளர் மாதிரியே இருக்கும். அது சில இடத்துல மட்டும் போயிருக்கும். இதுவும் வெள்ளை பித்தளையும் வெள்ளி மாதிரி இருக்கும். கரெக்டாக ரெண்டும் மேட்ச் ஆனதுனால பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சொம்பு வந்து வெள்ளை பித்தளை, டம்ளர் வந்து பித்தளையில் வெள்ளி கோட்டிங். ஆனால் ரெண்டுமே பார்க்குறதுக்கு வெள்ளி மாதிரி இருக்கும். சொம்பும் சரி டம்ளரும் சரி கரெக்டாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுதுங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா. சொம்பும் டம்ளரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். டம்ளர் வந்து மூணு இன்ச்சு சைஸ் இருக்குது, சொம்பு வந்து நாலரை இன்ச்சு சைஸ் இருக்குது. சொம்பு வந்து ஒரு ஒரு லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள டிஃபன் கேரியர் தான். டிஃபன் கேரியரில் ஃபஸ்ட்டு பார்க்குறது ரெண்டு அடுக்கு உள்ள டிஃபன் கேரியர். ரெண்டு அடுக்கு உள்ளது எல்லாம் ரொம்ப கிடைக்காது அதிகமாக, கொஞ்சம் பெரிய சைஸ் கூட கிடைக்கும். ரெண்டு அடுக்கு உள்ளது ரொம்ப கிடைக்காது. இதில் நல்லா அந்த காலத்து பீஸ், அதனால் கண்டிஷன் இதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். ஈயம் வந்து உள்ளே இருக்கிற ஈயம் மட்டும் கொஞ்சம் பழைய ஈயமாக இருக்கும். கேரியர் சைஸ் வந்து உங்களுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அதே அது பக்கத்தில் இருக்கிறது ஒரு ஏழு இன்ச்சு, ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். அது வந்து மூணு அடுக்கு உள்ளது. சின்னது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். பெருசு வந்து உங்களுக்கு மூணு அடுக்கு உள்ளது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா, டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. மோஸ்ட்லி இது ரெண்டுமே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். இது ஏன்னா உங்களுக்கு வாங்குறவங்களுக்கு மூணு அடுக்கு இருக்குது, ரெண்டு அடுக்கு இருக்குங்கிற மாதிரி சேர்ந்து வச்சுக்கிட்டா தான் நல்லா இருக்குங்கிறதுனால சேர்த்து விலை கொடுக்கலாம்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒன்று சின்னது வந்து ஆறு இன்ச்சு, பெருசு வந்து ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. இது போகவே நாலு அடுக்கு டிஃபன் கேரியர் ஒன்று நம்ம காட்டில் இருக்குது. ஏற்கனவே போன ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதையும் சேர்த்து வாங்கி நம்ம ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு நாலு அடுக்கு இருக்க மாதிரி கலெக்ட் பண்ணுறவங்க அந்த மாதிரி கலெக்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இது வந்து சைஸ் வந்து சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தூக்கு தான். பட் ஹெவி வெயிட் வெயிட் வந்து கூட இருக்கக்கூடியது. நல்ல ஒரு பொருள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. அந்த காலத்து பீஸ். இதோட தூக்கும் போது அதோட தன்மையிலேயே நம்மளால் உணர முடியும். இது வந்து ஒன்றே முக்கா ஒன்று எண்ணூறு வெயிட் வந்து ஒன்று எண்ணூறு இருக்குது. சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு ஆறரை இன்ச்சு இருக்கக்கூடியது. இது கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஆயிரத்தி கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு ஒன்று ஒன்று புள்ளி எண்ணூ எண்ணூறு இருக்குது வெயிட்டு. அதை கணக்கு பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். Two thousand eight hundred. ஆனால் கண்டிஷன் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. பளபளப்பு வந்து அந்த பித்தளையோட பளபளப்பை பார்த்தோம்னாலே அப்படி இருக்கும், மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கக்கூடியது. அந்த ப அந்த தன்மை தெரியும். இப்போ கேரியர் பார்த்தோம்னாலும் அப்படியே அது செம்பு, அதுலலாம் செம்பு கண்டென்ட் அதிகம். அதுவும் அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு அந்த பழைய பொருட்கள் எல்லாமே நமக்கு அந்த தகட்டோட தன்மை தான் நமக்கு இப்போ இருக்கிறதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். பழைய இது ஃபுல்லாக நல்ல குவாலிட்டி உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு வெண்ணச்சட்டி. இந்த வெண்ணச்சட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல அடியில் இருக்க அகலம் வந்து நல்லா தெரியுது. நல்ல அடியில் அகலமாகவும் மேலே போக போக குறுகலாகவும் திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பீஸு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அந் நா நாலு லிட்டருக்கிட்ட கொள்ளளவு உடையது. ரெண்டாயிரத்தி முந்நூறுபா, டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஆறு இன்ச்சு சைஸ் இருக்குது, ஹைட்டு எட்டரை இன்ச்சு அகலம் இருக்குது. ரெண்டாயிரத்தி முந்நூறுபா. இதுக்கு ஒரு மூடியும் ஆட் பண்ணியிருக்கிறோம். மூடி வந்து முந்நூறுரூபா வரும். வேணுங்கிறவங்க ரெண்டையுமே சேர்த்து வாங்கிக்கலாம். மூடி வந்து எட்டு, அதுவும் எட்டரை இன்ச்சு எட்டு இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டுமே கரெக்டாக ஓரளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஒன்று ஒவ்வொரு பொருளுமே இன்றைக்கி பார்த்து வாங்குறதுங்கிறது கடைகள்லேயே இந்த அளவுக்குலாம் பொருள் கிடைக்கிறது இல்லை. நம்ம வந்து இப்போ ரொம்ப ஒரு இருபது பொருள் போடுறதுக்கு அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு தான் போடுறோம். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ஸ்டூலு. எவ்வளோ சின்ன சைஸ் ஸ்டூலு, அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு வரக்கூடியது. என்னோடய கை சைஸ் தான் இருக்கும் ஸ்டூலோட அளவே. மினியேச்சர் மாதிரி தான் இதெல்லாமே. சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூலு. அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு, உயரமும் அஞ்சு இன்ச்சு தான். நான் ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம இதில் அவங்கவுங்க சொந்தமாக என்ன என்ன வேணா மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் நல்ல ஷைனிங்கில் பாலிஷோடு இருக்குது. உங்களுக்கு பூஜை பர்பஸ்க்கு இல்லை பூ உருளி மாதிரி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், ஆயிரத்தி நானூறுபா. எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். இது வந்து நல்ல ஒரு ஹேண்ட் கைப்பிடியோடு இருக்கக்கூடிய ஒரு பெட்டி. இதில் ஒரு நாலு கிண்ணம் வச்சு நம்ம சில்வர் கிண்ணம் மாதிரி வாங்கி நம்ம வச்சுட்டு அஞ்சாறு பெட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதில் ஒரு அர்ச்சனை கூடை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பூவாக பூ வச்சுக்கிறதுக்கு பூஜை அறையில் பூவெல்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன வேணாலும் அவங்கவுங்க சொந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான பீஸ் தான். இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ஆறு இன்ச்சு உயரம் இருக்கக்கூடியது. உள்ள அளவு ஹைட்டு வந்து குறுக்கு வந்து ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. இந்த பொருள்லாம் நமக்கு பார்க்குறவங்களுக்கும் சாதாரணமாக தெரியும். பட் இதெல்லாம் நம்ம அனுப்பி விட்றது அவ்வளோ ஒவ்வொரு பொருளையும் நம்ம அனுப்புறது பார்த்து பார்த்து தான் அனுப்புகிறோம். கொரியர் அனுப்புறதே ரிஸ்க்குங்கிற மாதிரி அதை பார்த்து பார்த்து நம்ம செஞ்சு அனுப்பி விட்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து உங்கள் ச சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.